பருத்திங்கிறது ரொம்ப நுண்ணியமாக பார்க்கணும்.
ம். என்ன பண்ணுவீங்க?
அது டெய்லி வயலுக்கு போய் தான் ஆகணும்.
டெய்லி வயலுக்கு போயிருவீங்களா? போய் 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 என்ன கண்காணிப்பீங்க? என்ன?
நம்ம போய் வயல் நெல் போட்டிருக்கோம்னா சுற்றி பார்க்கணும். நம்ம பூச்சி வருது இருக்கா, வேற ஏதாவது இப்போ எலி தொல்லைகள் இருக்கு கோடையில் வரும், அதுமாரி ஏதாவது தான் நம்ம சுற்றி பார்த்துட்டு வர வேண்டியது.
ம். ம், ம்.
ஆனால் பருத்தியில் டெய்லியே போகணும். ஒரு நாளைக்கு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் போகணும்.
ம், ம்.
அப்போ தான் அந்த கவனத்தில் செலுத்தினா ஒழிய அந்த பருத்தி மகசூலை எடுத்து நல்லா லாபம் ஈட்ட முடியும். ஆராய்ச்சி பண்ணி செய்ய முடியாதுல்ல.
ம், ம்.
அது அந்த அந்த உழவன் செயலில் ஒரு நம்பிக்கை அடிப்படையில்
ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில. ஏன்னா முன்னாடி வந்து எங்க வியாபாரி இருக்குன்னா நம்ம தேடி போய் அவங்களுக்கு இப்ப எல்லாமே விரல் நுனியில உல
தேடி போகணும். ஆமாம், அது எங்கள் நன்னிலத்துக்கு பக்கத்தில் எங்கள் அண்ணன் ஒருத்தவங்க இருக்காங்க.
ம், ம்.
அவங்க அந்த பக்கத்தில் நிறைய போடுவாங்க.
ம்.
அவங்க கொண்டாந்து வச்சு இப்படி இதுவும் போடணும் அப்படின்னு அவங்க கற்றுக் கொடுத்தது முறையில்.
ம்.
அதான் நான் சொன்னேன், எண்பத்தி ரெண்டுலேயே இருந்து ஆரம்பிச்சது.
ம். ம்.
ஆமாம், அது
உங்களுக்கு இந்த நுணுக்கங்கள்லாம் கத்துக் கொடுத்தது உங்க அண்ணனா?
ஆமாம் ஆமாம். அது எப்படின்னா அவர் முன்னோடியாக இருந்திருக்கார். அந்த ஊரில் அவர் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டார்.
சரி.
இப்போ அவரங்காட்டி நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டோம்.
சரி.
அதாவது அவங்க பழங்காலத்து முறைக்கு நம்ம இப்போ நவீன காலத்து முறைக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குல்ல.
ம், ம். இப்ப நீங்க வந்து இப்ப நீங்க ந- ஒரு அனுபவசாலியா இருக்கிற பட்சத்துல நீங்க ஒரு சில பேருக்கு வழிகாட்டுவீங்கல்ல, பொதுவா என்ன ர- சந்தேகங்கள் வந்து அதிகமா கேட்பாங்க வியா-
கண்டிப்பாக. அதாவது இந்த பூச்சி தொல்லைகள், அந்த இப்போ அந்த மழை பெஞ்சு போயிட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி செடி வாடுகிறது என்ன பண்ணுறது, இந்த வாடல் நோய் வரும், அதுக்கு என்ன பண்ணுறது, நம்ம என்ன மருந்து அடிச்சோமோ அதை அவங்கள்ட்ட கொஞ்சம் அதாவது நீங்கள் செஞ்சு பாருங்க.
ம். ம்.
இப்போ எனக்கு இது உகந்தலாக இருந்திருக்கும், சமயத்தில் அவங்களுக்கு மாற்று எதிர்மனை ஆகும். அதை இவங்க பேச்சு கேட்டு தான் நம்ம செஞ்சுங்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
ம், ம்.
அதாவது அவங்க என்ன வந்து பார்த்துங்க, எங்கள் வயலை நேரடியாக கண்காணிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் செய்யுங்கிற மாதிரி.
ம். ம், ம்.
ஏன்னா யோசனை சொல்கிறதுல சமயத்தில் தப்பாகவும் போயிடும்.
ம்.
ரைட்டாக தான் இருக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது.
ம், ம். சில நேரம் ஏதாவது ஒரு பிழை இருக்கும் பட்சத்துல அது கொஞ்சம் ம்.
இருக்க தான் செய்யும் கண்டிப்பாக. ஆமாம்
ம், பருத்தியை பொறுத்தவரைய சந்தைப்படுத்துதல் தான் எல்லா விவசாயிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம் இல்லையா?
ஆமாங்க.
அந்த சந்தைப்படுத்துதலுக்கான நுணுக்கங்கள் இதை எப்படி கையாளணும்? என்ன நீங்க ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லும்போது அனுபவசாலி இல்லையா?
ஆ
அது நெல்லா இருந்தாலும் இல்ல எதுவா இருந்தாலும் ஒரு விவசாயி சந்தைப்படுத்தக்கூடிய முறைகளை எப்படி பின்பற்றணும்ன்றது ஒரு அடிப்படையா சொல்லுங்க.
இப்போ அது எப்படின்னா அன்னன்னைக்கு பஞ்சு உரிச்சு எடுத்துருது, சொல சொலையா இருக்கும்.
ஆ. ம். சரி.
அதை உடனே நம்ம அன்னைக்கு உள்ள வியாபாரிகிட்ட கொண்டு போட்டுறது, வீணாக போகிறது இருக்கும்.
ம்.
இதே நம்ம மார்க்கெட் கமிட்டியில தான் வித்தாகணும், வாரம் ஒரு நாளைக்கு தான் மார்க்கெட் கமிட்டி அப்படின்னா நம்ம பஞ்சு அதை தான் நிழல்ல உளுத்தணும், அந்த தூசிகள் இல்லாமல் அதெல்லாம் பார்த்துக்கணும்.
ம்.
நம்ம எவ்வளோ தரமாக கொண்டோமோ அந்த அளவுக்கு தரமாக அவங்க விலை கொடுப்பாங்க.
ம். பஞ்சை பாதுகாக்கக்கூடிய முறைகள் எப்படி?
அதை நம்ம கீழே எப்படின்னா மணல் போட்டணும்.
சரி.
அதாவது மேக்சிமம் கூரை கொட்டாவாக இருந்தால் ரொம்ப நல்லது.
ம்.
அந்த மாரியெல்லாம் இப்போ இல்லை. வறண்டால கீழே மணலை போட்டு அதில் பருத்தி வச்சிருந்தோம்னா அந்த கீழே அந்த வேர்த்து போகும்.
ம். ம். ம்.
வெறும் தரையில் போட்டுன்னா கீழே வேர்த்து போய் பஞ்சு வீணாக போகும்.
ம்.
இது அந்த முறை வராது. நம்ம கொஞ்ச நாள் மேலாம அப்படி எடுத்து உதட்டிட்டு எடுத்துடலாம்.
ம்.
எடுத்து அது நல்லா அது நல்ல மெத்தடும் கூட.
ம், ம். ம், ம். எத்தனை நாள் அந்த மாதிரி பாதுகாத்து வைக்கலாம் பொதுவா?
அது நம்ம நாங்கள் எல்லாம் இப்போ இருக்குது அப்படின்னு பஞ்சத்துக்கு எப்படின்னா வாரம் ஒரு நாளைக்கு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை மார்க்கெட் கமிட்டினா என்னைக்கு வெள்ளிக்கிழமை வரும்னு பார்த்துக்கிட்டே தான் இருப்போம்.
ம் ம்.
அதில் எங்களை நீ சம்பளத்துக்கு இல்லைன்னா அன்னன்னைக்கு உள்ளதை போய் எடுக்கிறத கொண்டு போய் அப்படியே வியாபாரத்தை போட்டு வந்து அதை திரும்பி செலவுக்கு வச்சுப்போம்.
அப்படி அறிவிப்பு கொடுப்பாங்களா, அந்த மாதிரி இன்னைக்கு நாங்க போட்டிருக்கோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு?
அவங்க மார்க்கெட் திறந்த உடனே விவசாயிகளுக்கு அறிவு இது கொடுத்துருவாங்க.
சரி.
அதாவது நாங்கள் ஏற்கனவே போட்டிருக்கப்பல அவங்களும் ஃபோன் அடித்து சொல்லுவாங்க.
ம் ம்
அது போல் இப்போ பச்சை பயிறுனா பச்சை பயிறு நம்ம போய் கேட்டுக்கிட்டே இருப்போம்.
ம்
அவங்க கவர்மெண்ட்லேருந்து எப்போ எடுக்கிறாங்களோ அவங்க அப்போதைக்கு அவங்க உடனே இந்த மாதிரி பச்சை பயிறு இந்த தேதியில் எடுக்க போகிறோம், நீங்கள் ஒரு பச்சை பயிரை கொண்டாந்து வைங்க அப்படின்னு.
ம் ம் ம்
அது தரமாக இருந்தால் தான். அது எப்படின்னா இப்போ அது சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கணும், ரொம்ப தரமாக இருந்தால் தான் எடுப்பாங்க.
ம்
அதனால நாங்கள் அதை பார்க்குறதுல ப்ரைவேட் வியாபாரத்தை போட்டுருது. ஆனால் அங்கே போனால் நல்ல விலை, ஏழாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கிட்ட போவோம்.
ம் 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 ம்
இங்கே அறுநூத்தம்பது ரூபாய்க்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான் எடுப்பாங்க.
ம்
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா கிட்ட இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம சுத்தப்படுத்தி கொண்டு போகணும், அதெல்லாம் லாபம் இருக்கும்.
ம் ம் ம்.
ஆமாம்.
இப்ப சமீபத்தில் எத்தனை குவிண்டால் உங்களுக்கு கிடைச்சிச்சு லாபம்?
இப்போ எனக்கு நான் ரொம்ப பச்சை பயிறு ரொம்ப போடலிங்க இந்த வருஷம்.
சரி. ம்
நான் இப்போ என்ன ஒரு அஞ்சு குவிண்டால் தான் எடுத்துக்கொண்டு இந்த இதில் நான் மார்க்கெட்டுக்கு போகணும், திருவாரூர் போகணும் மார்க்கெட்டுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ம். விலை எவ்வளோங்க இருக்கு? எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ இது கூடி இருக்குதா, அது எப்படி இருக்குது?
அதான் இப்போ விலை கூட ப்ரைவேட்டில் ஆறாயிரம் ரூபாய்க்கு தானே எடுத்தாங்க.
ஆ, இங்கே வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுக்கிறாங்க.
ஆ எட்டாயிரத்தி ஐநூறு.
சரி.
ஆனால் அந்த அளவுக்கு தரம் பண்ணி கொடுக்கணும்.
ஆ, அந்த தரமான பஞ்சை கொடுக்குறப்ப தான்
தரமான இருந்தாலும் எடுப்பாங்களன்னா அதுலேயே இப்போ எங்கள்கிட்ட ஒரு குண்டால திருப்பி கொடுக்குறாங்க. இந்த பச்சை பயிறு எடுக்க முடியாது, எடுக்க முடியாது.
அதில் ஒரு கழிவுகள் இருந்துச்சுன்னா அது கொடுத்துருவாங்க. அது என்ன பண்ணுவீங்க அதை?
அதை நாங்கள் வச்சுப்போம். குருவார்த்தோன்னே இப்போ நானாக செஞ்சு பார்க்கலான்னு இருக்கேன்.
ம் ம்.
குருவார்த்தானே ஒரு மாதம் கேப் இருக்கும்.
சரி.
அது இந்த பங்குலேயே தெளிச்சு விட்டுறது.
ம் ம்
தெளிச்சு விட்டு அது தலையா ஒரு மாதத்துக்குள்ள கொஞ்சம் செடியாகணும்னா அதை வச்சு உழவு உழுதோம்னா பங்குனுடைய தரம் நம்ம உர செலவு கம்மியாகும், மண்ணுடைய தன்மை கூடும்.
ம் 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 ம்.
ஆமாம்,
இப்போ கடந்த வருடம் அது அது அதுக்கு முந்தின வருடம் கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா மழையின் காரணமாக நிறைய விவசாயிகள் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் பஞ்சு ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க.
கண்டிஷனாங்க ரொம்ப ம்
அதுல சில பேர் வந்து இனிமே எனக்கு பஞ்சே வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாற்று பயிருக்கு போயிட்டாங்க.
கண்டிஷனாக இந்த வருஷத்துல எல்லாருமே மேக்சிமம் பஞ்சு போட்டவங்க ஜாடாருமே அடுத்த வருஷம் போடுறதுக்கான சாத்தியம் இல்லை. அப்படி போட போல விலைகள் அதிகமாக போயிடும். அப்புறம் என்ன விலை ஏறிட்டுன்னு எல்லாருமே போட்டுருவாங்க, விலை கம்மியாக போயிடும்.
ம் ம் ம்.
இப்போ அதுதான் சொன்னால மூணாவது வருஷம் பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்றுருக்கோம், இப்போ ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் விற்கிறோம்.
ஆ.
சராசரி ஏழாயிரம் ரூபாய் தான் போகுது.
ம்.
அது எங்க விவசாயிகளுக்குள்ளே உள்ள இது என்னன்னா போட்டால் எல்லாருமே போட்டுருவாங்க, பாதிக்கு மேலே குப்பாட்டிடுவாங்க.
ஒரு நாலு கடையில நாலு பொருளும் ஒரே மாதிரி விற்கிறத விட ஒரு கடையில் வித்தோம்னா டிமாண்ட் ஆயிரும்ன்றக்காக.
அது ஆமாம் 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 ஆமாம்
பரவாயில்ல. ஏன்னா நீங்க சொல்றதை பார்த்தோம்னா பஞ்சா இருந்தாலும் பக்குவமா நம்ம பார்த்து வளர்த்தோம்னா அதுக்கான நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்றது ஒண்ணு.
கண்டி கண்டிஷனா ஆமாங்க ஆமாங்க.
இயற்கை விவசாயம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் அவர்களும் முன்னோக்கி வைக்கக்கூடிய விஷயம்தான். ஆனா சில விவசாயிகள் வந்து நம்ம இயற்கை உரங்களை கொடுத்தாலும் என்னால அந்த விஷயங்களை கட்டுப்படுத்த முடியல, வேற வழியே இல்லாம நம்ம ரசாயன உரத்துக்கு தான் போற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆ இப்போ நான் நான் வெறும் இயற்கை விவசாயமே பண்ணி நான் லாபம் சம்பாதிக்க முடியாது.
ம் ம்
அது ஏதோ ஓரளவு செஞ்சுக்கிட்டு பாக்கியெல்லாம் நம்ம ரசாயன உரங்களை பயன்படுத்தியே தான் ஆகணும்.
ம்.
அதெல்லாம் சும்மா சொல்றதா?
இப்ப பருத்தியை பார்த்தோம்னா அது வந்து பஞ்சு, அது வந்து ஆலைகளுக்கு போகக்கூடிய விஷயம் வச்சுக்கலாம்.
ஆ
ஆனா நெல் ரகங்கள் நம்ம உணவு சார்ந்தது.
ஆமாம்
அப்ப அதுக்கு நம்ம ரசாயனம் கொடுக்கறப்ப கொஞ்சம் நம்ம கவனமாவும் நம்ம யோசிக்கணும், ஏன்னா சாப்பிடக்கூடிய விஷயம்ன்றதுனால.
ஆ
ஆனா அதுக்கு மாற்றா இப்ப நீங்க எவ்வளவு தூரம் விவசாயம் பண்ணி வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆ.